ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிருச்சுங்க நேற்றுலேருந்து. இனி ஒரு மாதத்துக்கு நான்வெஜ் கிடையாது. யோசிச்சாலே கடுப்பாகுதுங்க. நாங்கள் வியாழன் சனிக்கிழமையை தவிர்த்து எல்லா நாளும் சாப்பிடுவோம். இப்போ ஒரு மாதம் சாப்பிடாம இருந்து பார்க்கலாமான்னு யோசிச்சாலே வந்து கடுப்பாக இருக்குங்க. பட் எத்தனை பேர் இதை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். கல்யாணத்துக்கு முன்னாடி ஒழுங்காக தாங்க இருந்தேன், ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன். ஏன்னா என் வீட்டில் இன்ன வரைக்குமே எடுக்கவும் மாட்டாங்க, சமைக்கவும் மாட்டாங்க அந்த ஒரு மாதம். பட் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் என் வீட்டுக்கார் வந்து இதெல்லாம் பார்க்கறது கிடையாது. அதனால் அவரோட சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த வாட்டி ஆனால் இருந்து பார்க்கலாமான்னு தோணுச்சு எனக்கு. ஏன்னா ஒரு விஷயத்துக்காக போகிறோம், அது நல்லபடியாக முடியறதுக்காக இருந்து பார்க்கலான்னு தோணுச்சு. ஸோ இருக்க போகிறேங்க. எங்கள் அம்மாட்டையும் சொல்லிட்டேன், கவலைப்படாதம்மா, நான் எதுவும் கேட்க மாட்டேன். எங்கள் அம்மா சொல்லி வச்சிட்டாங்க, அங்கே வந்து அது வேணும் இது வேணும் சமைச்சு கொடுன்னு கேட்டுட்ருக்காத, வெஜ்ஜு தான் அப்படின்ட்டாங்க. இல்லைம்மா நானும் வெஜ்ஜு தான் இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன். என் மாமியார்கிட்டையும் சொல்லிட்டேங்க. இன்றைக்கி நேரத்தோடையே எந்திரிச்சு முதல் வேலையை மாவு ஊற போட்டேங்க. ஏன்னா இன்னும் ஆறு நாள் இருக்குது நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கிடையில் நமக்கு மாவு வேணுமேன்னு சொல்லிட்டு கொஞ்சமான குவான்டிட்டியில் ஊற வச்சு ஆட்டி ஃபர்மெண்டேஷனுக்கு போட்டாச்சுங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா White rice, காரக்குழம்பு, கோஸ் பொரியலுங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க காரக்குழம்பு பண்ணி. இன்றைக்கி ஆக்சுவலாக ஒரு பிக் வீடியோவே எடுக்கலான்னு நினச்சேங்க. பட் எங்களோட ஏரியாவில் அந்த விண்டோ மாற்ற வந்துட்டாங்க. அங்கே முடிச்சுட்டு எங்களோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ ஒரே டொம்மு டொம்முன்னு சத்தம். அந்த பழைய விண்டோஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கனால ஒரே நாய்ஸியாக இருந்துச்சா. அதனால எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி இன்னொரு டைம் வேறு எதாவது எடுத்து போட்டுக்கலான்னு வெறும் ஷார்ட்ஸுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கத்திரிக்காய் போட்டு ஒரு காரக்குழம்பு, அப்புறம் கோஸ் பொரியலுங்க. இந்த கடலைப்பருப்பை ஒரு ஸ்பூன் ஊற வச்சு அதை கோஸோடு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிட்டு வெங்காயம் போட்டு தாளிச்சு விட்றது. சிம்பிள் தாங்க. நாங்கள் இந்த மாதிரி காரக்குழம்பு வச்சோன்னா ரசம் எல்லாம் வைக்க மாட்டோங்க. வெறும் வந்து காரக்குழம்பு, White rice, தயிர், அப்பளம் வறுத்துப்போம், ஒரு பொரியல் வச்சுப்போம் சாலிடாக. சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி வெளியே போகிற வேலையும் இருந்துச்சு. ஏன்னா இன்னும் ஒரு ஆறு நாள் இருக்குது. நமக்கு வந்து வெங்காயமெல்லாம் காலி ஆயிடுச்சு. எப்படியும் நம்ம ஏதோ சமைக்க தான் போகிறோம். மூணு வேலையும் ஏதாவது யோசிச்சு யோசிச்சு பண்ணி தான் ஆகணும். ஸோ வெங்காயம் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. அதனால் ஈவினிங் போய் தேவையான ஒரு சில ஐட்டம் மட்டும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு தோணுச்சுங்க. ஏன்னா ட்ரை ஐட்டம் வந்து பெருசாக தேவைப்படாது. வெட் ஐட்டம் மட்டும் ஒன்று ரெண்டு மட்டும்தான் வாங்கலாம்னு தோணுச்சு. ஏன்னா அதெல்லாம் நம்ம வச்சுட்டும் போக முடியாது. ஆறு நாளில் காலியும் பண்ணி ஆகணும். இல்லாட்டி வந்து ஒரு மாதிரி இதாயிருங்க. நம்ம ஊர் மாதிரி தாங்க. இந்த ஊரில் வந்து எதுவும் வாடாதுன்னு கிடையாது. நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுமே அந்தந்த டைமில் காலி பண்ணிடணும். இல்லாட்டி வாடி போயிருந்துங்க. நம்ம இந்தியாவில் எப்படி வாடுதோ அதே மாதிரி ஆகுது. இப்போ சூப்பராக சமைச்சாச்சுங்க. இனி சுட சுட சாப்பிட்டுட்டு இந்தியன் ஸ்டோருக்கு கிளம்ப வேண்டியது தான். அது கூடயே வேறு சில வேலையும் இருக்குது, அதையும் முடிச்சுட்டு வரணும். இப்போ இந்தியன் ஸ்டோருக்கு வந்தாச்சுங்க. என் வீட்டுக்காரே சொல்லிட்டாரு, தேவையானது மட்டும் வாங்கு, அது இதுவும் வாங்கிடாதன்னாரு. வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.